ஒரு லட்சியம்னு வச்சுக்கோங்களேன், அந்த லட்சியத்தை வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து வீட்டில் மட்டும்தான் இருப்போம் அப்படின்லாம் கிடையாது, ஆஃபீஸில் மட்டும்தான் இருப்போம் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு ஒரு லட்சியம் இருக்குன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வேலையாக வந்து வெளியூர்களுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். எங்கே போனாலும் நம்ம லட்சியத்தோடு நம்ம வந்து தொடர்பில் இருக்கணும். அந்த வேலையை இப்போ வந்து நீங்கள் ஒரு நுழைவுத் தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கீங்க, நுழைவுத் தேர்வுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அரசு வேலைக்காகவோ ஒரு நுழைவுத் தேர்வுக்காக நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் உட்காந்தா தான் நீங்கள் படிக்கணும். வெளியூருக்கு போகிறீங்க, அங்கேயும் போய் புத்தகத்தை எடுத்துகிட்டு போங்க. பஸ்ஸில் போய் இப்போ பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா பஸ்ஸில் போகும்போதும் புத்தகத்தை படிங்க. உங்களுக்கு அந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கான அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. பஸ்ஸில் போகிறீங்க, இன்னொரு ஊருக்கு போகிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க, அங்கேயும் போய் படிச்சுக்கிட்டே இருங்க. அப்புறம் வீட்டுக்கு வரீங்க, வர வழியில் இப்படி எல்லா நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தணும். ஐயோ ஊருக்கு போகிறோம், இவன் வீட்டுக்கு வந்த பிறகு தான் படிக்கணும், எப்போவும் வீட்டில் தான் நான் படிப்பேன், வெளியில் போனால் நான் எதுவுமே புத்தகத்தை தொட மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. வெளியில் போனால் உங்கள் லட்சியம் எதுவோ அந்த லட்சியத்தை வந்து இப்போ லட்சியத்திற்காக நீங்கள் இருக்கிற எல்லா நேரத்தையும் பயன்படுத்தணும். அப்போது உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குன்னா நீங்கள் எப்போவும் உங்கள் ஆஃபீஸ்லேயே இருப்பீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் லட்சியத்தை அடைவதற்கான அந்த அந்த வட்டத்துக்குள்ளேயே இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை காரணமாக நீங்கள் வெளியில் வருவீங்க, அங்கே போவீங்க, இங்கே போவீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவீங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது லட்சியமோ அங்கேயே போய் அதை வந்து நீங்கள் எப்படி அந்த நேரத்தை பயன்படுத்துறது, அங்கேயும் போய் நீங்கள் உங்களுடைய லட்சியம் சார்ந்த அந்த செயல்பாடுகளை எப்படி கடைபிடிப்பது, அந்த அளவுக்கு எங்கே போனாலும் நீங்கள் அந்த சிந்தனையோடும் செயலோடும் இருக்க வேண்டும். உங்கள் லட்சியத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதுதான் இதில் வந்து முக்கியம். உங்களை எங்கே போனாலும் உங்கள் லட்சியத்தையும் கூட்டிகிட்டு போங்க. உங்கள் லட்சியம்தான் உங்களுக்கு துணை. அதனால் எங்கே போனாலும் சரி, உங்களுடைய லட்சியத்திற்கு நீங்கள் என்னென்ன வேலையெல்லாம் செய்வீங்களோ, வீட்டில் உட்காந்தாலோ அல்ல ஆஃபீஸில் உட்காந்து உங்கள் லட்சியம் சம்மந்தமாக நீங்கள் என்னென்ன வேலையெல்லாம் செய்வீங்களோ அந்த வேலைகளை எங்கே போனாலும் செய்யணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிட்டே இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எப்போதும் ஒரு இடத்துல இருக்க மாட்டோம். வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு இடங்களுக்கு நம்ம போயிட்டுருப்போம். அப்போ இருக்கிற எல்லா நேரத்தையும் நம்ம பயன்படுத்தணும். அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பயணம், எதிர்பாராத பயணம், ஐயோ இது மாதிரி நம்ம வேலையெல்லாம் செய்ய முடியலையே அப்படின்னு நீங்கள் புலம்பக்கூடாது. அதனால் எங்கே போனாலும் நாம் நம்முடைய லட்சியம் சார்ந்த செயல்பாடுகளை கடைபிடிக்க தயாராக இருக்க வேண்டும், பழக வேண்டும். அதன் மூலம் நமக்கு நிறைய நேரம் நமக்கு கிடைக்கும், நிறைய நேரம் நமக்கு மிச்சமாகும். இந்த மாதிரி நுழைவுத் தேர்வு இருக்குது, ஒரு 10 நாளில் நுழைவுத் தேர்வு வருது, அந்த நேரத்தில் உங்களுக்கு வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு வேலை வந்துடுது, ஒரு சொந்தக்காரர் வீட்டு திருமணத்துக்கு, அப்பவும் நீங்கள் புத்தகத்தை எடுத்துகிட்டே போங்க. போகிற வழியில் படிங்க, அங்கே போய் படிங்க. அப்போது நீங்கள் எப்போவுமே படிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க, இதுக்கு இடையில உங்கள் சொந்தக்காரங்க வீட்டு திருமணத்துக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்க, ஆனால் நீங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உங்கள் லட்சியம் சார்ந்த செயல்பாடில் வந்து எப்போவும் வந்து உங்கள் லட்சியத்தை தான் நீங்கள் துணைக்கு அழைச்சி துணைக்கு உங்கள் கூட அது வந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் லட்சியத்தை வந்து ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வெளி வேலைக்கு போயிட்டு திரும்ப ஆஃபீஸ்க்கு வந்தால் தான் உங்கள் லட்சியம் எப்போதும் ஆஃபீஸில் தான் இருக்குது அல்லது வீட்டில் தான் இருக்குது. வீட்டுக்கு வந்தால் தான் நான் என்னுடைய லட்சியம் சார்ந்த வேலைகளை பார்ப்பேன். ஒரு கவிஞர் வந்து நான் எப்போதும் வந்து என் வீட்டில் தான் கவிதை எழுதுவேன், இப்போ திடீர்னால இப்போ 4-5 நாள் வெளியூர் போக வேண்டிய வேலையாக வந்துட்டு 4 நாளாக நான் எந்த கவிதையுமே எழுதலை, திரும்ப வீட்டுக்கு வந்த பிறகு தான் என்னுடைய கவிதை எழுத ஆரம்பித்தேன், அல்லது கதை எழுத ஆரம்பித்தேன், அல்லது கட்டுரை எழுத ஆரம்பித்தேன் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் எங்கே போனாலும் நீ உன்னுடைய லட்சியத்தை, நீ கவிதை எழுதவோ, எங்கே ஒரு கவிஞர் வந்து வெளியூர் போகிறாருன்னா வெளியூர் போனாலும் நீ கவிதை எழுது, போகிற வர இடத்துலலாம் போயிட்டு நீ உன்னுடைய கவிதை எழுதுகிறதோ அல்ல கட்டுரை எழுதுகிற வேலையோ நீ செஞ்சுக்கிட்டே இரு. உதாரணம், ஒரு உடற்பயிற்சி கலைஞர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஜிம்மில் போயிட்டு தான் ஒர்க் அவுட் பண்ணுவார். இப்போ திடீர்னால அவருக்கு வந்து ஒரு 10 நாளாக வெளியூர் போக வேண்டியதாச்சு, 10 நாளாக அவர் ஒர்க் அவுட்டே பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்? அப்போ நல்ல உடலை உறுதியாக வைத்துக்கொள்வது தான் அவருடைய லட்சியம் என்றால், இது மாதிரி 10 நாளோ 15 நாளோ வெளியூர் போக வேண்டிய அவசியம் வந்துடும். இந்த உலகத்தில் வந்து என்ன வேணாலும் நடக்கும். அதனால் திடீர் வேலையாக நம்ம வெளியூர் போக வேண்டியிருக்கும். வெளியூர் அப்படி இருக்கும்போது எங்கே போனாலும் நம்முடைய லட்சியத்தை நாம் வந்து கடைபிடிக்க பழகிக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து மாதிரி ஒருத்தர் வந்து நல்ல ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாரு அப்படின்னா திடீர்னால ஒரு 10 நாள் வெளியூர் போனாரா, அப்போ வெளியூர் போனாலும் சரி அவர் அந்த உடற்பயிற்சியை அங்கே எப்படி செய்வது? எனக்கு இல்லை ஜிம் இருந்தால் தான் வழக்கமான இந்த எனக்கு அந்த ஜிம்மில் இருந்தால் தான் ஒர்க் அவுட் பண்ணவே பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லாமல், அப்படி சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்காமல், பிடிவாதம் பிடிச்சி சும்மா இருக்காமல் எங்கே போனாலும் நீ ஒர்க் அவுட் பண்ணணும். எந்த இடத்தையும் எந்த ஒரு சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்திக்கொள் என்பதுதான் இதில் நான் கூற வருகிற செய்தி. எந்த ஒரு சூழ்நிலையும் நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் உனக்கு வந்து இன்னும் புதுமையான அனுபவம் கிடைக்கும். எப்போவும் பார்த்தாலும் நீ ஆஃபீஸில் உட்காந்து அல்லது வீட்டில் உட்காந்து தான் உன்னுடைய வேலையை பார்ப்ப, நீ கவிதை எழுதுவ அல்லது கதை எழுதுவ அல்லது கட்டுரை எழுதுவ, அல்லது நான் படிப்பேன், நுழைவுத் தேர்வுக்கு படிப்பேன், தேர்வுக்கு படிப்பேன், வெளியே போயிட்டால் எனக்கு படிக்கணுங்கிற மனசு அப்படிலாம் இல்லாமல் நீ எங்கே போனாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உனக்கு வந்து எதுவுமே உனக்கு தடை இல்லை, படிப்பதற்கு உனக்கு எதுவுமே தடை இல்லை. அது காலையில் இருந்தாலும் சரி, மத்தியானமாக இருந்தாலும் சரி, மதிய வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது யார் கூடயா டூ வீலரில் போகிற பின்னாடி உட்காந்துட்டு போகிற அப்படின்னா உனக்கு ஒரு தேர்வு இருக்குன்னா பின்னாடி உட்காந்துட்டாவது படிச்சுட்டே போ. நீ பஸ்ஸில் உட்கார்ற பயங்கர கூட்டம், படி மட்டும் காலை படியில் உட்காந்து கூட நீ படிச்சுக்கிட்டே வா. அந்த மாதிரி உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கடைபிடிக்க பழகிக்கொள். எந்த இடத்துலையும் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் நான் படுத்து தூங்குவேன். சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துல தான் படுத்து தூங்குவேன், இங்கே படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும், அல்லது இங்கே படித்தா தான் எனக்கு படிப்பு ஏற மண்டையில் அப்படின்லாம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் அப்போ தான் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கிறது நமக்கே தெரியும். இப்படி ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டோம், இங்கே உட்காந்தா தான் என்னுடைய வேலையை செய்வேன், இங்கே உட்காந்து தான் நான் படிப்பேன், இங்கே வேறு எங்கேயும் நான் படிக்க மாட்டேன், எனக்கு தூக்கம் இங்கே படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்லாம் சொல்கிறவங்க வந்து நிறைய நேரத்தை வீணடிச்சிருவாங்க. ஒரு இடத்துக்கு அடிக்ட் ஆகுறவங்க, ஒரு வீடு, இது என்னுடைய வீட்டில் இருந்தால் தான் எனக்கு எழுத வரும், அல்லது ஆஃபீஸில் தான் எனக்கு அந்த ஆஃபீஸ் வேலையை பார்க்க தோணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அடிமையாயிட்டாங்கனாக்கா அவங்க நிறைய நேரத்தை இழந்துருவாங்க. ஏன்னா வெளியூர் போனால் அவங்களுக்கு அந்த மைண்டு வராது. எப்போ வெளியில் போனால் அது சும்மா தான் இருப்பாங்க, அப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்தால் தான் அவங்க, அதனால் நிறைய நேரத்தை அவங்க இழந்துருவாங்க. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நமது லட்சியம் சார்ந்த செயல்பாடுகளை நாம் வந்து செயல்படணும், செய்யணும். 4 பேர் பார்க்குற மாதிரி செய்யணும். உங்கள் லட்சியம் எதுவோ அதை வந்து 4 பேர் பார்க்குற மாதிரி ஒரு பொது, நீங்கள் ஏதோ வெளியில் போகிறீங்க, அப்போ 4 பேர் உங்களை பார்க்க, அப்போ கூட நீங்கள் அதை செய்யணும், கூச்சப்படக்கூடாது.
கூச்சப்படாமல் நீங்கள் அதை செய்யணும். அப்போ தான் இன்னும் வந்து உங்களுக்கு ஊக்கம், உற்சாகம் அதிகரிக்கும்.